We are having four papers in this session. First one is by Doctor Poongundran sir. Next by Doctor Vinod and Srihari Pillai. Then by Doctor S. Govindaraj. Then Doctor J. Raja Muhammad.
Moving to the another presentator, uh, another scholar, uh, Doctor S. Son, uh, Govindaraj is a, I think just, uh, முனைவர் கோவிந்தராஜ் ஆய்வாளர் uh, கோவிந்தராஜ் மாமல்லபுரம் கட்டிட மற்றும் சிற்பக்கலை கல்லூரியில் கோயில் கட்டிடக்கலையில் இளநிலை பட்டம், சென்னை பல்கலைக்கழகத்தில் தொல்லியல் முதுகலை மற்றும் இந்திய தொல்லியல் துறையில் புது புதுடெல்லியில் வழங்கும் முதுகலை பட்டம் பெற்றவர். பயிற்சி காலத்தில் குஜராத் தோலவிரா அகழ்வாய்வில் இரண்டு ஆண்டுகள் பணியாற்றியவர். அரசு அருங்காட்சியகத் துறையில் இருபத்தி எட்டு ஆண்டுகள் புதுக்கோட்டை, உதகமண்டலம், விருதுநகர் ஆகிய இடங்களில் பணியாற்றி கிருஷ்ணகிரி அரசு அருங்காட்சியக காப்பாளர் காப்பாட்சியாளராக ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஓய்வு பெற்றவர். தொண்டைமான் செப்பேடுகள், புதுக்கோட்டை ஓலைச்சுவடி, புள்ளி விவர கணக்கு ஆகிய நூல்களுக்கு இணை ஆசிரியர். கல்லில் உறைந்த வரலாறு, கிருஷ்ணகிரி மாவட்ட தொன்மிய வரலாறு நூற்றின் ஆசிரியர். தொல்லியல் வரலாறு, கல்வெட்டுகள், கோயில்கள், சிற்பங்களுக்காக ஐம்பதுக்கும் மேற்பட்ட கலா கட்டுரைகளை அவர் ஆற்றியுள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் களப்பயணங்கள் மூலம் இருநூறுக்கும் மேற்பட்ட புதிய கல்வெட்டுகள், பாறை ஓவியங்கள், நடுகற்கள் உள்ளிட்ட தொல்லியல் ஆதாரங்களை கண்டறிந்து சென்னானூர் அகழ்வாய்வு தளத்தை அடையாளம் கண்டவர். தமிழக பௌத்த வரலாற்றுக்கு முக்கிய முக்கியமான ஜெகதாப் பௌத்த பள்ளி கல்வெட்டை இப்போது அறிமுகப்படுத்த அவர் வந்துள்ளார். அவருக்கு ப்ளீஸ் கேரி ஆன்.
அனைவருக்கும் நன்றி. எனக்கு இந்த கட்டுரையை வாசிப்பதற்கு அனுமதி வழங்கிய தொல்லியல் துறைக்கு நன்றி. ஐயா சாந்தலிங்கம் ஐயா குறிப்பிட்டது போல கிருஷ்ணகிரி மாவட்டத்திலும் அந்த துறை வெளியிட்ட கல்வெட்டுக்களை தவிர்த்து இருநூறு புதிய கல்வெட்டுக்களை கண்டறிந்து அதை தொகுத்து வைத்திருக்கிறேன். அந்த நூலையும் இந்த தொல்லியல் துறையானது வெளியிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த கட்டுரையை ஆரம்பிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பொதுவாக கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கல்வெட்டுக்கள்லாம் மிகவும் கடினமான கல்வெட்டுக்கள், பாறைகளில் சமன்படுத்தப்படாமல் எழுதப்பட்டிருக்கும். அது படிப்பது வந்து மிகவும் சவாலான விஷயமாக இருக்கிறது. அந்த வகையில் இந்த இருநூறு கல்வெட்டுகளில் மிக முக்கியமான கல்வெட்டாக இந்த ஜெகதாப் பௌத்த பள்ளி கல்வெட்டும் ஸ்தூப குறியீடும் என்ற இந்த செய்தியை நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன்.
தமிழகத்தில் இதுவரை அறுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட கல்வெட்டுகள் கண்டறியப்பட்டுள்ளன. அவை பல தரப்பட்டவையாக இருப்பினும் இவற்றில் பெரும்பாலானவை சைவ வைணவ கோயில்களுக்கு தானமளித்த செய்தியை கூறுவனவாகும். ஒரு சில கல்வெட்டுக்கள் சமணம் சார்ந்தவையாகும். ராஜராஜன் காலத்தில் சூடாமணி பௌத்த விகாரம் கட்ட ஸ்ரீ விஜய மன்னனுக்கு அனுமதி வழங்கிய பெரிய லெய்டன் செப்பேடு, குலோத்துங்கன் காலத்தில் அதன் நிர்வாகம் குறித்த சிக்கலை தீர்த்து வெளியிடப்பட்ட சிறிய லெய்டன் செப்பேடு, திருச்சிராப்பள்ளி கீழ்குறிச்சி பௌத்தப்பள்ளி கல்வெட்டு, இதனை திரு தி ஸ்ரீதரன் அவர்கள் கல்வெட்டு காலாண்டிதழ் ஜூலை ரெண்டாயிரத்தி இரண்டில் வெளியிட்டிருக்கிறார். அதற்கடுத்ததாக தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் வட்டம் திருவிழந்துறை கோயில் நிலைக்காலில் உள்ள பொது ஆண்டு ஆயிரத்தி ஐநூற்றி எண்பதாம் ஆண்டு வெளியிடப்பட்ட புத்த கோயிலுக்கான தான கல்வெட்டு, பதினைந்தாம் நூற்றாண்டில் நாகப்பட்டினம் பராக்கிரம பாண்டியனின் ஆட்சிக்கு உட்பட்டிருந்த போது ஆனைமங்கல செப்பேடு குறிப்பிடும் ராஜராஜ பெரும்பள்ளியானது ஸ்ரீ மாகேஸ்வர பெரும்பள்ளி என அழைக்கப்பட்டதை குறிப்பிடும் நாகேஸ்வரர் கோயில் கல்வெட்டு, இதனை ப ஜெயக்குமார் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ம் ஆகிய ஆகியவை மட்டுமே பௌத்தம் சம்பந்தமான கல்வெட்டு ஆவணங்கள் இதுவரை நமக்கு தமிழ்நாட்டில் கிடைத்திருக்கின்றன. இதை பற்றி முனைவர் ஜம்புலிங்கம் சோழ நாட்டில் பௌத்தம் என்பதில் இந்த கல்வெட்டுகளை எல்லாம் எடுத்தாண்டிருக்கிறார். இவை தவிர்த்து அவ்வப்போது ஆங்காங்கே பௌத்த சிற்பங்கள் கண்டறியப்பட்டு வந்தாலும் இதுவரை பௌத்த ஸ்தூப சின்னத்துடன் கூடிய பௌத்த பள்ளி குறித்த கல்வெட்டுக்கள் எதுவும் தமிழகத்தில் கண்டறியப்படவில்லை. கீழ்குறிச்சி கல்வெட்டில் இச்சின்னம் இருந்தாலும் அது பற்றி விவாதிக்கப்படவில்லை. தமிழகத்தில் முதன் முதலாக பாறை ஓவியங்கள் மல்லப்பாடியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் கண்டறியப்பட்டது போல தமிழகத்தில் இரும்பின் பயன்பாடு இன்றைக்கு நான்காயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டது என இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு முதன் முதலாக மயிலாடும்பாறை அகழாய்வின் மூலம் கண்டறியப்பட்டது போன்று தற்போது ஸ்தூப சின்னத்துடன் கூடிய பௌத்த பள்ளி தொடர்பான கல்வெட்டு தமிழகத்திலேயே முதன் முறையாக காவேரிப்பட்டினம் அருகே உள்ள ஜெகதாப் என்ற ஊரில் கண்டறியப்பட்டுள்ளது கண்டறியப்பட்டுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் தொல்லியல் ஆய்வு அரங்கில் தமிழகத்தின் முன்னோடியாக விளங்கி வருவதை எடுத்துக்காட்டுகிறது. இக்கல் இக்கல்வெட்டு கண்டறியப்பட்டவுடன் தமிழகத்தின் முன்னோடி கல்வெட்டு ஆய்வாளர்களான ராஜகோபால், பூங்குன்றன், சாந்தலிங்கம், வேதாச்சலம், ராஜவேலு, செல்வராஜ் மற்றும் சோழ நாட்டில் பௌத்தம் என்ற தலைப்பில் முனைவர் பட்டம் பெற்ற ஜம்புலிங்கம், தமிழக பௌத்த ஆய்வாளர் மகாத்மா செல்வபாண்டியன் போன்ற அறிஞர்களை தொடர்பு கொண்டு பேசிய போது எல்லோருமே முதலில் சொன்ன வார்த்தை இது வந்து ஒரு சமண பள்ளியாக இருக்கும் என்று தான் சொன்னார்கள். நன்றாக உறுதி செய்து கொள்ளுங்கள் என்று குறிப்பிட்டார்கள். அதன் பிறகு இதை ஒரு புதிய கண்டுபிடிப்பு என்று சொன்ன சொன்னார்கள். இக்கட்டுரையில் இப்பௌத்த பள்ளி கல்வெட்டு, இக்கல்வெட்டு குறிப்பிடும் பௌத்த பள்ளி எங்கு உள்ளது, இதை சுற்றியுள்ள பிற பௌத்த அடையாளங்கள் மற்றும் அதில் உள்ள பௌத்த சின்னங்களின் வரலாற்று முக்கியத்துவம் குறித்து விருவ விரிவாய் ஆய்வு செய்யப்படுகிறது. முதலாவதாக ஜெகதாப் கிராமத்தின் கிராம நிர்வாக அலுவலர் அண்ணாமலை இக்கல்வெட்டு இருக்கும் தகவலை அருங்காட்சியகத்துக்கு தெரிவித்தார். அத்தகவலின் அடிப்படையில் சதானந்த கிருஷ்ணகுமார் என்ற ஒரு ஆய்வாளர் தேடி வந்தபோது அதனை அவரிடம் காட்டினார். அதன் பின் கிருஷ்ணகிரி மாவட்ட வரலாற்று ஆய்வு மற்றும் ஆவணப்படுத்தும் குழுவின் ஒருங்கிணைப்பாளர் தமிழ்ச்செல்வன், பெண்ணேஸ்வரன், ஆசிரியர் பாலாஜி, தர்மன், விஜயகுமார், அருங்காட்சியக காப்பாட்சியர் சிவக்குமார் ஆகியோருடன் சென்று என்னால் அது ஆய்வு செய்யப்பட்டது. உடன் ஊர் இளைஞர்களும் இருந்தனர். இக்கல்வெட்டு நாசன் என்னும் தனியாரின் மாந்தோப்பில் உள்ள பாறையில் உள்ளது. இக்கல்வெட்டின் முன்பகுதி சமன் செய்யப்படாத பாறையில் உள்ளதால் மூன்று முறை நேரில் சென்று மாவு தடவி படியெடுத்து படிக்கப்பட்டது. புகைப்படத்தை கொண்டு மடிக்கணினியில் கடைக்கோட்டூர் என்பதை படித்தறிய மட்டும் இரண்டு நாட்கள் தேவைப்பட்டது. இப்பொழுது ஆ இதுதான் அந்த கல்வெட்டு வாசகம். ஸ்வஸ்தி ஸ்ரீ கடைக்கோட்டூர் நாற்பத்தென்னாட்டு நானாதேசி சித்திரமேழி பெரும்பள்ளி புத்த தம்மமாக. அதுக்கப்புறம் உள்ள வார்த்தை கணசமாக என்று படிக்கும் படிக்கக்கூடிய அளவில் இருக்கிறது. இம் மாரமங்கல நாற்பால் எல்லை கொடுத்தேன் நன்சை புன்சியும் புளிய ஏரியும் இத்தேவனார் பக்கலிலே பொன்னர இட்டு மன்னர கொண்டு இட்டேன் மங்களமுடையான் தில்லையேன். இத்தன்மம் அழிவு செய்து செய்தார் உண்டாகில் கங்கைக்கரை குரால் பசுவை கொண்டான் பாபம் கொள்வான். இந்த கல்வெட்டு ஒரு ஒரு பகுதி விட உடைந்திருக்கிறது. அதை பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஒரு சிறு பகுதி உடைந்திருக்கிறது. அதனால் அது படிக்க இயலவில்லை. அதற்கடுத்ததாக இந்த இதனுடைய விளக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, கடைக்கோட்டூர் நாற்பத்தெண்ணாட்டு நானாதேசி சித்திர பெரும் சித்திரமேழி பெரும்பள்ளியில் உள்ள பௌத்த பள்ளிக்கு தில்லை மாரமங்கலமுடையான் என்பவன் பொன்னை கொடுத்து நிலத்தை வாங்கி மாரமங்கலம் என்று தன் பெயரில் தானமளித்த தானமளித்த செய்தியை இக்கல்வெட்டு குறிக்கிறது. அதற்கடுத்ததாக குறியீடுகள். இக் இக்கல்வெட்டின் தொடக்கத்தில் இரண்டு குறியீடுகள் உள்ளன. அவற்றில் ஒன்று ஒரு வட்டத்தினை நான்காக பிரிக்கும் கூட்டல் குறியுடன் கூடியதாகும். அதன் செங்குத்து கோடு கீழே நீண்டு சிறு கிடைக்கோட்டில் முடிந்தும் காணப்படுகிறது. மேல் மற்றும் கிடைக்கோட்டின் இரு முனைகளிலும் சுடர் அல்லது சூலம் போன்று மூன்று கோடுகள் உள்ளன. இக்குறியீடு ஒரு தாங்கியின் மீது நிற்கும் நான்கு ஆரங்களை கொண்ட தர்ம சக்கரத்தை குறிக்கிறது. இதனை அடுத்துள்ள குறியீடு மார்பளவு மனித தலையின் மீது கூம்பு இருப்பது போல் உள்ளது. இதனை ஒரு ஸ்தூபத்தின் கட்டட அமைப்புடன் ஒப்பிடலாம். கீழ் செவ்வக பகுதி இதை பார்த்துங்க. அதுக்கு அடுத்தது இது வந்து இதே குறியீடு வந்து ஜெகதா அதே மலையினுடைய அதை அந்த கல்வெட்டு இருக்கக்கூடிய இடத்திற்கு ஒரு நூறு நூற்றம்பது அடி தள்ளி இருக்கக்கூடிய சிறு குன்று இருக்குது. அந்த குன்றிலும் இதே குறியீடு மட்டும் காணப்படுகின்றன. இப்பொழுது இதனை நான் எப்படி ஏன் ஸ்தூபம் என்று குறிப்பிடுகிறேன் என்பதற்கான விளக்கம் இது. அதன் மீது இதனை ஒரு ஸ்தூபத்தின் கட்டட அமைப்புடன் ஒப்பிடலாம். கீழ் செவ்வக பகுதி ஒரு பௌத்த ஸ்தூபத்தின் மேடை பகுதி, அதாவது மேதி பகுதியாகவும், அதன் மீதுள்ள முக்கால் வட்ட பகுதி அண்டம் அண்டா என்னும் ஸ்தூபத்தின் நடுப்பகுதியாகவும், அதன் மேலுள்ள முக்கோண பகுதி ஸ்தூபத்தின் உச்சியில் காணப்படும் குடைப்பகுதி, அதாவது சத்ரா ஆகவும் அறியலாம். இதை பார்த்தீங்கன்னா இன்னும் டீட்டெயிலாக இதில் பார்க்கலாம். கீழே வந்து மேதி, அண்டா, மேலே இருக்கிறது சத்ரா. இந்த பகுதி தான் ஸ்தூபத்தினுடைய ஒரு எளிய வடிவம். இந்த வடிவத்தை தான் வந்து அங்கே காட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவ்விரண்டு சின்னங்கள் மட்டும் இக்கல்வெட்டை அடுத்து உள்ள சிறு குன்றிலும் பொறிக்கப்பட்டுள்ளன. இவை தவிர கனிக்கிழுப்பை, பட்டு, கீழ்குறிச்சி ஆகிய இடங்களிலும் குறிப்பாக ஸ்தூப சின்னம் இருப்பது தொடர் தேடலில் தெரிய வந்தது. ஆனால் இவற்றை பற்றி எவரும் இதுவரை பேசவில்லை. ஆ. காஞ்சியிலிருந்து உத்திரமேரூர் செல்லும் சாலையில் பதினேழு பதினேழு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கனிக்கிழுப்பை என்ற ஊரின் ஏரிக்கரையில் சோழர் காலத்து புத்தர் சிற்பம் உள்ளது. தற்போது விநாயகர் கோயில் முன்மண்டபத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு நேர் எதிரே சற்று தொலைவில் ஐந்தடி உயர தூண் போன்ற கல் உள்ளது. அத்தூணின் மேல் பக்கத்தில் ஒரு பத்ம பீடத்தின் மீது வட்டமும் அதன் மீது ஒரு முக்கோணமும் உள்ளன. இதுவும் ஜெகதாப் ஸ்தூப குறியீடு போன்றே ஒரு ஸ்தூபத்தின் அலங்காரமான அடையாளம்தான். அதற்கு கீழே நான்கு ஆரங்களுடன் கூடிய தர்ம சக்கரம் இருப்பதையும் காண முடிகிறது. இதனை தர்ம சக்கரம் என்று இளம்போதி என்னும் இணையதளம் அடையாளம் கண்டுள்ளது. எனினும் ஸ்தூபம் அடையாளம் காணப்படவில்லை. இதே தூணில் புத்த ஸ்ரீ என பொறிக்கப்பட்டுள்ளதாக பௌத்த சமய ஆய்வாளர் மகாத்மா செல்வபாண்டியன் கூறினார். நேரில் சென்று பார்த்தபோது அவ்வெழுத்துக்களை காண இயலவில்லை. ஒருவேளை மண்ணில் அப்பகுதி புதையுண்டிருக்கலாம். ஸ்தூப சின்னத்தின் இருபுறமும் பணப்பை மற்றும் சித்திரமேழி ஆகியவையும் அவற்றுக்கு மேலே சாமரங்களும் காட்டப்பட்டிருக்கின்றன. அது பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் லெஃப்டில் இருக்கிறது உடுக்கை மாதிரி இருக்குது, அது பணப்பைன்னும். அதுக்கு மேலே அந்த அந்த சைடில் இருக்கிறது சித்திரமேழி. அதுக்கு மேலே வந்து ம் அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இது இருக்குது, சாமரத்தை ரெண்டு பக்கமும் காட்டியிருக்கிறாங்க. அதுக்கடுத்து திருச்சியை அடுத்த திருச்சியை அடுத்த கீழ்குறிச்சி கல்வெட்டிலும் இக்குறி இக்குறியீடு காணப்படுகிறது. அதிலும் கீழே பத்மபீடமும் அதன் மீது ஒரு வட்டமும் அதன் மீது சிறு சதுரத்தின் மீது முக்கோண வடிவமும் உள்ளது. இச்சதுரம் குடையின் தண்டு பகுதியாகும். இந்த ஸ்தூப சின்னத்தின் மேற்புறத்தில் குடையும் அதன் இருபுறமும் சாமரங்களும் உள்ளன. கல்வெட்டு காலாண்டு இதழில் வெளியான கட்டுரையில் பிற குறியீடுகளை பற்றி குறிப்பிட்டிருந்தாலும் இந்த ஸ்தூப குறியீடு பற்றி குறிப்பிடவில்லை. மற்றதெல்லாம் சொல்லியிருக்காங்க, இதை விட்டுருக்காங்க. கனிக்கிழுப்பை திருவள்ளூர் மாவட்டம் கூவம், காஞ்சிபுரம் வட்டம் ஏனாத்தூர் மற்றும் திருச்சி ஆகிய இடங்களில் உள்ள தர்ம சக்கரங்கள் இளம்போதி இணையதளத்தில் பதி பதியப்பட்டுள்ளது. ஏனாத்தூரில் எட்டு ஆரம் கொண்ட தர்ம சக்கரம் கிடைத்த ஊரிலேயே தீர்த்தங்கரரின் சிற்பமும் கிடைத்துள்ளது. எனவே தனியாக சக்கரம் மட்டும் பொறிக்கப்பட்டிருப்பின் அது வைணவம், சமணம் மற்றும் பௌத்தம் என எச்சமயத்தை சார்ந்ததாகவும் இருக்கலாம்.
இவ்விணைய பக்கத்தில் மாங்காட்டுக்கு அருகில் உள்ள பட்டு என்ற ஊரிலிருந்து தற்போது சோழிங்கநல்லூரில் உள்ள ஆசியவியல் நிறுவனத்தில் வைக்கப்பட்டுள்ள புத்தர் சிலையின் பின்பக்கத்தில் பின்பக்கத்தின் புகைப்படம் பதிவிடப்பட்டுள்ளது. இதுதான் இந்த புத்தர் சிலையுடைய பேக் சைடு. அதில் வந்து இந்த ஸ்தூப குறியீடை பண்ணியிருக்காங்க. இதில் மிக லேசாக தெரிவது ஒரு ஸ்தூபத்தின் சின்னமாகும். கீழுள்ள சதுரப்பகுதி தூண் போல நீண்டும் அதன் மீது வட்டமும் அதன் மீது கூம்பாய் முடியும் சில அடுக்கு வளையங்களும் புலப்படுகின்றன. எனவே ஜெகதாப் கல்வெட்டில் காணப்படும் இரு குறியீடுகளும் கனிக்கிளிப்பையில் ஒரு புத்தர் சிலைக்கு எதிரில் நடப்பட்டுள்ள கல்லில் குறித்துள்ள இரு குறியீடுகளும் இவை ஸ்தூபம் மற்றும் தர்ம சக்கர சின்னங்கள் என்பதை உறுதிப்படுத்துகின்றன. பட்டு புத்தர் சிலையின் முதுகிலேயே ஸ்தூப சின்னம் இருப்பது ஐயத்துக்கு இடமின்றி இக்கருத்தினை வலுப்ப வலுப்படுத்துகிறது. மேலும் கீழ்குறிச்சி பௌத்த பள்ளி கல்வெட்டில் பூர்ணகும்பம், குத்து விளக்கு, கத்தி, வில், உடுக்கை, உடுக்கை வடிவில் பசும்பை, கலப்பை ஆகியவற்றோடு தர்ம சக்கரமும் காணப்படுகிறது என ஸ்ரீதரன் ஸ்ரீதரன் அவர்கள் அந்த கல்வெட்டு காலாண்டிதழில் குறிப்பிடுகிறார். எனினும் இக்கல்லில் ஸ்தூப சின்னமும் உள்ளதை பார்க்க முடிகிறது. திரிசூலம் சைவ தேவதானங்களிலும், சக்கரம், சங்கு மற்றும் வாமனர் உருவங்கள் வைணவ திருவிடையாட்ட தானங்களிலும், முக்குடை சமண தானங்களிலும் குறிப்பிடப்படுவது போல பௌத்த தானங்களில் இந்த தர்ம சக்கரம் மற்றும் ஸ்தூப சின்னங்கள் பொறிக்கும் வழக்கம் உள்ளதையும் இந்த ஜெகதாப் கல்வெட்டு ஆய்வின் மூலம் தமிழகத்தில் முதன்முறையாக கண்டறிந்துள்ளோம். இதன் மூலம் ஏற்கனவே கண்டறியப்பட்டாலும் அடையாளம் காணப்படாத கனிக்கிழுப்பை, பட்டு, கீழ்குறிச்சி ஆகிய இடங்களில் உள்ளதும் இந்த ஸ்தூப சின்னமே என்பதும் தெரிய வருகிறது. அதுக்கடுத்த ஜெகதாப் கல்வெட்டை ஒட்டிய சிறு குன்றில் உள்ள தடயங்கள், அந்த சின்னம் பொறிக்கப்பட்ட இடத்துக்கு பக்கத்தில் ஜெகதாப் கல்வெட்டு உள்ள மாந்தோப்பினை ஒட்டி அமைந்துள்ள சிறு குன்றின் உச்சியில் உள்ள ஒரு பாறையின் நெற்றி பகுதியிலும் இக்கல்வெட்டின் அருகே காணப்படும் இரு சின்னங்களைப் போலவே காட்டப்பட்டுள்ளன. இதே சின்னம் திரும்பவும் அந்த மலை மேலேயும் காட்டியிருக்காங்க. இந்த இந்த இதுதான். இது வந்து அந்த ஜெகதாப்பில் இருக்கக்கூடிய சிறு குன்று இருக்குது, அதில் ஒரு பாறையில் இந்த சின்னத்தை காட்டியிருக்காங்க. வலது பக்கம் இருக்கிறது தர்ம சக்கரம், இடது பக்கம் இருக்கிறது ஸ்தூபம். இங்கு முதலாவதாக ஸ்தூபமும் அடுத்து தர்ம சக்கரமும் காட்டப்பட்டுள்ளது. இங்கு ஸ்தூபம் தெளிவாய் தெரியும்படி கீழிருந்து மேலாக சதுரம், வட்டம், முக்கோண அமைப்புகள் உள்ளன. இச்சின்னங்கள் பொறிக்கப்பட்ட பாறையை ஒட்டி ஐம்பது அடி தொலைவில் சிறிய இயற்கை குகைத்தலம் காணப்படுகிறது. அதன் கூரையில் வெண்சாந்து எழுத்து அடையாளங்கள் மிகவும் அழிந்த நிலையில் உள்ளன. எனினும் அவை கிருஷ்ணகிரி மலையில் காணப்படும் எட்டாம் நூற்றாண்டை சேர்ந்த கங்க மன்னன் ஸ்ரீ புருஷனின் பழங்கன்னட கல்வெட்டின் அருகே உள்ள பாறையின் தாழ்வான பகுதியில் கூத்தன் வாணியன் ஐநூற்றுவன் என சுமார் பதினோரு பதினொன் பதினொன்றாம் நூற்றாண்டு எழுத்தமதியில் எழுதி எழுதப்பட்டிருப்பதை நினைவுபடுத்துவதாய் உள்ளது.
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினோராம் நூற்றாண்டை சேர்ந்த மூன்று வணிக சொற்கள் இருக்குது. ஒன்று கூத்தன், இன்னொன்று வாணியன், இன்னொன்று வந்து ஐநூற்றுவன். கிருஷ்ணகிரி மலையில் உள்ள ஐநூற்றுவன் என்ற பெயரை சங்கரன் என ராஜவேலு படித்துள்ளார். ஆனால் ஐ என்பது தெளிவாய் உள்ளது. மேலும் ஸ்ரீ புருஷனின் கன்னட கல்வெட்டு ஸ்ரீ புருஷ இறையப்போர் என்பவர் இந்த அந்த கல்வெட்டை போட்டு பாருங்க, இதுதான் அந்த கல்வெட்டு, கன்னட கல்வெட்டு. ஸ்ரீ புருஷ இறையப்போர் என்பவர் வீர சங்க கணத்தை சேர்ந்த வீர தேவாச்சாரியருக்கு பேரேரி, நெய்தலேரி, மருதேரி, புத் புத்தேரி மற்றும் வீரோலேரி ஆகிய ஏரிகளை ஒட்டி நிலம் மற்றும் இரண்டு தோட்டம், ஒரு வீடு ஆகியவற்றை தானமளித்ததை குறிக்கிறது. இவர் சமண துறவியா இருக்கலாம் என இந்திய கல்வெட்டு ஆண்டறிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி மூணு பி முன்னூற்றி ரெண்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் வீர சங்க கணம் என்பது பௌத்த சங்கத்தையும் குறிக்கலாம். ஏனெனில் சங்கம் என்ற சொல் பௌத்தத்திலேயே அதிகம் கையாளப்படுகிறது. மேலும் இக்கல்வெட்டு குறிப்பிடும் புத்தேரி புத்தரை நினைவுபடுத்துகிறது. அதுக்கடுத்து மருதேரி என்ற சொல்லும் இந்த கல்வெட்டிலே வருகிறது. அந்த ஊரையும் ஆய்வு செய்தோம். அந்த ஊரிலும் ஒரு கல்வெட்டு கிடைத்திருக்கிறது. மருதேரி கல்வெட்டு. கிருஷ்ணகிரி மலை பழங்கன்னட கல்வெட்டு குறிப்பிடும் மருதேரி என்னும் ஊர் பௌத்த பள்ளி கல்வெட்டு காணப்படும் ஜெகதாப்பிலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. மேலும் இந்த மருதேரியில் அண்மையில் எங்களால் கண்டறியப்பட்ட கல்வெட்டில் பொய்யாமொழி தோழப்புத்தூர் என்ற ஊரை தில்லை தன்னாக்கன் என்பவன் தானமளித்தது குறிப்பிடப்படுகிறது. இதுவும் பதிமூன்றாம் நூற்றாண்டை சேர்ந்த எழுத்தமதியில் உள்ளது. ஜெகதாப் கல்வெட்டு குறிப்பிடும் தில்லை மாரமங்கலம் உடையானும் இந்த தில்லை தன்னாக்கனும் உறவினராய் இருக்கலாம். மேலும் இருவரும் பௌத்த தானம் அளித்துள்ளனர். எனவே கிருஷ்ணகிரி மலை கல்வெட் கல் கல்வெட்டிலும் காணப்படுவதால் மருதேரியில் எட்டாம் நூற்றாண்டு முதலே பௌத்தம் இருந்துள்ளதை அறிகிறோம். அவங்க சொல்கிறது வந்து சமண கல்வெட்டுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இப்போ சில தடயங்கள் மூலமாக நான் இந்த இதை வந்து பௌத்த கல்வெட்டாகவும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகப்படுறேன். ஜெகதாப்பும் கிருஷ்ணகிரி மலையும். கிருஷ்ணகிரி மலையில் வெண்சாந்து எழுத்துக்கள் உள்ள பாறைக்கருகே முப்பதுக்கும் மேற்பட்ட சிறு வட்ட குழிகள் தேய்த்து உருவாக்கப்பட்டுள்ளன. இங்கும் வெண்சாந்த வணிக பெயர்கள் எழுதப்பட்டுள்ள பாறை, எட்டாம் நூற்றாண்டு ஸ்ரீ புருஷனின் கன்னட கல்வெட்டு உள்ள பாறை ஆகியவற்றை அடுத்து ஒரு பெரிய இயற்கை குகை உள்ளது. ஆகவே பௌத்த துறவியர் மற்றும் வணிகர்களுக்கும் ஜெகதாப் மற்றும் கிருஷ்ணகிரி மலை ஆகிய இடங்களுக்கும் தொடர்பு இருக்கலாம். சமணர்கள் மட்டுமே மலைக்குகைகளில் இருந்ததாக அறிந்த நமக்கு பௌத்த துறவியரும் மலைகளில் தங்கியிருக்கலாம் என்பதை இவ்விரண்டு மலைகளின் தடயங்கள் தெரிவிக்கின்றன. இதுவரை நம்ம வந்து பௌத்த பௌத்த துறவிகள் வந்து அது இருந்தாங்கன்ற மாதிரியான பதிவு இல்லை. இதன் மூலமாக நமக்கு ஒரு தகவல் தெரியுது.
அதுக்கடுத்து இந்த கல்வெட்டு கூறக்கூடிய கடைக்கோட்டூர் எங்குள்ளது என்று பார்ப்போம். தர்மபுரி அருங்காட்சியகத்தில் உள்ள இரண்டு புத்தர் சிலைகள் கடைக்கோட்டூரான தேசி உய்ய கொண்ட சோழப்பட்டணம் என கல்வெட்டுகள் குறிப்பிடும் ஜெகதாப்பில் இருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கடகத்தூரில் இருந்து கொண்டு வரப்பட்டவைகளாகும். இவை இரண்டும் கடகத்தூர் தொடக்கப்பள்ளி கட்டிடம் கட்ட வானம் தோண்டும் போது கிடைத்தவைகளாகும். அவற்றில் ஒன்று நின்ற நிலையிலும் இந்த ரெண்டு புத்தர் சிலையும் இந்த கடகத்தூர்ன்ற ஊரிலிருந்து கொண்டு வரப்பட்டது. இப்போ மியூசியத்தில் இருக்கு. அவற்றில் ஒன்று நின்ற நிலையிலும் மற்றது அமர்ந்த நிலையில் தலை நீக்கப்பட்டும் உள்ளது. மேலும் கடகத்தூர் சிவன் கோயில் மண்டப மேற்கு சுவரில் உள்ள விஜயநகர கால கல்வெட்டில் இக்கோயிலுக்கு வழங்கிய தானத்தை குறிப்பிடும்போது கிரந்த எழுத்தில் புத்தர் தம்மம் உட்பட்டனவும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது கிருஷ்ணகிரி மாவட்ட கல்வெட்டுக்கள் பக்கம் நூற்றி எழுபத்தி ஐந்தில் புத்த தம்மம் என்ற வார்த்தை அந்த அந்த ஊரில் உள்ள சிவன் கோயிலில் இருப்பதை குறிக்கிறது. எனவே ஜெகதாப் கல்வெட்டு குறிப்பிடும் கடைக்கோட்டூர் நாற்பத்தி நாட்டு நானாதேசி சித்திர பெரும்பள்ளி இருந்த இடம் இன்றைய கடகத்தூரே ஆகும். கடகத்தூர் கல்வெட்டுகளில், அதாவது பொது ஆண்டு ஆயிரத்தி நானூற்றி முப்பது மற்றும் ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒன்று கல்வெட்டுகளில் கடைக்கோட்டூரான தேசி உய்ய கொண்ட சோழப்பட்டணம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. கடகத்தூரில் சாலை ஓரம் நடப்பட்டுள்ள ராமநாதனின் ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு கல்வெட்டில் பாடியான பொய்யாமொழி சதுர்வேதி மங்கலம் என்ற ஊர் குறிக்கப்பட்டுள்ளது. இடையில் பொய்யாமொழி சதுர்வேதி மங்கலம் என்று அழைக்கப்பட்டு மீண்டும் பழைய பெயர் தொடர்ந்திருக்கலாம், அல்லது பாடியான பொய்யாமொழி சதுர்வேதி மங்கலம் என்பது வேறு ஊரையும் குறிக்கலாம். மேலும் தருமபுரி சந்தை தெருவில் உள்ள ஸ்ரீ ஹரிநாதர் கோயில் மூன்றாம் ராஜராஜன் காலத்து ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி நாலாம் ஆண்டை சேர்ந்த கல்வெட்டானது அக்கோயிலை விடுகாதழகிய நல்லூர் ராஜராஜ ஈஸ்வரமுடைய நாயனார் என குறிப்பிடுகிறது. பொய்யாமொழி, விளங்காமொழி ஆகிய பெயர்கள் விடுகாதழகிய பெருமாளுக்கு இருந்துள்ளது. எனவே பொய்யாமொழி சதுர்வேதி மங்கலமும் விடுகாதழகிய நல்லூரும் ஒரே ஊரினை குறிக்கலாம். மேலும் மருதேரி கல்வெட்டிலும் இந்த பொய்யாமொழி என்னும் பெயர் வருவதை நினைவு கூறலாம். இந்த பொய்யாமொழி கல்வெட்டையும் பார்த்துருவோம். இது மருதேரி கல்வெட்டு. இதில் பார்த்தீங்கன்னா பொய்யாமொழி தோழப்புத்துன்ற ஒரு வார்த்தையும் இருக்குது. அதே மாதிரி தில்லை தென்னாக்குன்ற பெயர் இந்த கல்வெட்டில் வருகிறது. ஸ்ரீ வீர தேவ மகாராயர் காலத்து பொதுவாண்டு ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒன்று கல்வெட்டும் நிகரலி சோழ மண்டலத்து கங்கை நாட்டு தகடை நாட்டு கடைக்கோட்டூர் ஸ்ரீ ராஜராஜ ஈஸ்வரமுடைய நாயனாருக்கு என குறிப்பிடுகிறது. கடகத்தூருக்கும் தருமபுரி அரியநாதர் கோயிலுக்கும் இடைப்பட்ட தொலைவு சுமார் ஆறு கிலோமீட்டர் ஆகும். எனவே கடைக்கோட்டூர் என்பது அக்காலத்தில் இரு பட்டணங்களை உள்ளடக்கிய ஒரு பெரிய வணிக தலமாய் இருந்து இவ்விரு பகுதிகளில் ஒன்று கடைக்கோட்டூரான தேசி உய்ய கொண்ட சோழப்பட்டணம் என்றும் இன்னொரு பகுதி கடைக்கோட்டூரான நானாதேசி பட்டணம் என்றும் அழைக்கப்பட்டதாக தெரிகிறது. இதில் ஜெகதாப் கல்வெட்டு குறிப்பிடும் நாற்பத்தி நாட்டு நானாதேசி சித்திரமேழி பெரும்பள்ளி என்னும் பௌத்த பள்ளி புத்தர் சிலைகள் கிடைத்த பகுதியான தேசி உய்ய கொண்ட சோழப்பட்டணமான இன்றைய கடகத்தூரில் இருந்திருக்க வேண்டும்.
மேலும் இப்பகுதியில் தான் புத்த தம்ம நிலமும் இருந்ததாக கடகத்தூர் முடிகொண்ட சோழீச்சிரவனுடைய நாயனார் கோயில் கல்வெட்டு குறிப்பிடுகிறது. மங்களமுடையான். ஜெகதாப் கல்வெட்டில் தானம் வழங்கியவர் தன்னை மங்களமுடையான் தில்லையேன் என குறிப்பிட்டுக் கொள்கிறார். மருதேரி கல்வெட்டில் பொய்யாமொழி தோழப்புத்தூரை தானம் வழங்கியவரும் தில்லை தன்னாக்கன் என்பவராவார். இருவரது பெயர்களும் தில்லை காணப்படுகிறது. இக்கல்வெட்டினை கல்வெட்டின் காலம் சுமார் பதிமூணாம் நூற்றாண்டு நூற்றாண்டு அளவில் இப்பகுதியை நுளம்பர்கள் ஆண்டனர் என தெரிகிறது. பையூர், பெண்ணேஸ்வர மடம், நெடுங்கல் ஆகிய இடங்களில் இவர்களது கல்வெட்டுக்கள் காண கிடைக்கின்றன. அதுக்கடுத்து வணிக சின்னங்கள். ஜெகதாப் கல்வெட்டின் அருகே காணப்படும் தர்ம சக்கர ஸ்தூப சின்னங்களுக்கு சற்று இடப்புறமாக உடுக்கை அல்லது பசும்பை என்ற குறியீடும் ஒரு வாளும் பொறிக்கப்பட்டுள்ளன. ஆ இதே அந்த ஜெகதாப் கல்வெட்டில் அந்த ஏற்கனவே குறிப்பிட்ட சின்னத்துக்கு அருகில் அந்த பசும்பை சின்னமும் அந்த வாளும் குறிப்பிட்டிருக்காங்க. இவை இரண்டும் பொதுவாக வணிகக்குழு கல்வெட்டுகளில் காணப்படும் குறியீடுகளாகும். இக்குறி குறியீடுகளை கொண்டு தானமளித்த மங்களமுடையான் ஒரு வணிகனாகவோ அல்லது வணிகர்களை பாதுகாக்கும் படைத்தலைவனாகவோ இருக்கலாம் என்று அறியலாம். கீழ்குறிச்சி பௌத்த பள்ளி கல்வெட்டிலும் இவ்வணிக சின்னங்கள் உள்ளதையும் அக்கல்வெட்டில் வீர தாவளம் குறிப்பிடப்படுவதையும் நினைவு கூறலாம். மேலும் கனிக்கிழுப்பை ஸ்தூப சின்னத்திற்கு அருகிலும் பணப்பை, சித்திரமேழி ஆகியவை உள்ளது உள்ளது. எனவே இந்த மூன்று இடங்களிலும் உள்ள பௌத்த தானங்கள் அளித்தவர்கள் வணிகர்கள் அல்லது வணிக குழுவுடன் இருந்த வீரர்கள் என கொள்ளலாம். ஏற்கனவே சார் பூங்குன்றன் ஐயா சொன்ன மாதிரி இந்த வணிகர்கள் வந்து இந்த மதத்தை பரப்புவதில் மிக முக்கிய பங்காற்றி இருக்கிறார்கள் என்பதை இந்த பிற்காலத்திலும் சங்ககாலம் மட்டுமல்லாமல் இந்த காலத்திலும் வந்து நம்ம பதிமூணாம் நூற்றாண்டு அளவிலும் தெரிந்து கொள்கிறோம். அதுக்கடுத்து சித்திரமேழி பெரும்பள்ளி. வேளாண்மையும் வணிகத்தையும் ஒருங்கே மேற்கொண்ட சித்திரமேழி பெரிய நாட்டார் அனைத்து சமயங்களையும் சமமாக கருதினர் என்பதற்கு கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கிடைத்த சில சான்றுகளை கோடிட்டு காட்டலாம். பாரந்தூர், இருதுக்கோட்டை ஆகிய ஊர்களில் கிடைத்த கல்வெட்டுகள் சித்திரமேழி விண்ணகரத்தை குறிக்கின்றன. கிருஷ்ணகிரி பழையப்பேட்டை சோமீஸ்வரர் கோயில் கல்வெட்டு அங்கிருந்த குணமதீஸ்வரர் கோயிலுக்கு நெற்குந்தியை சேர்ந்த சித்திரமேழி பெரிய நாட்டார் நொந்தா விளக்கு தானமளித்ததை குறிப்பிடுகிறது. ஆம்பள்ளி சமணப்பள்ளி கல்வெட்டை ஒட்டிய பாறையில் சித்திரமேழியின் உருவம் வரையப்பட்டுள்ளது. ஒசூர் வெங்கடரமண பெருமாள் கோயில் விஷ்ணுவர்தனன் கால பாரீஸ்வர ஜினாலய கல்வெட்டு அவ்வாலயத்தின் ஆகார தானத்துக்காக மச்ச காமுண்டன் பள்ளியை சித்திரமேழி நல்லூர் என்னும் பெயரில் தானமளித்த செய்தியை விவரிக்கிறது. தற்போது கடகத்தூரில் உள்ள சித்திரமேழி பௌத்த பெரும்பள்ளிக்கு அளித்த தானத்தை ஜெகதாப் கல்வெட்டு கூறுவதை கண்டோம். இவற்றின் வாயிலாக சித்திரமேழி பெரிய நாட்டார் சைவம், வைணவம், சமணம் மற்றும் பௌத்தம் என அனைத்து சமயங்களையும் சமமாக எண்ணி போற்றி வளர்த்ததை காண்கிறோம்.
ஜெகதாப் கல்வெட்டு கடைக்கோட்டூர் நாற்பத்தெண்ணாட்டு நானாதேசி சித்திரமேழி பெரும்பள்ளி என குறிக்கிறது. இது நாற்பத்தெண்ணாட்டு நானாதேசி மற்றும் சித்திரமேழி பெரிய நாட்டார் என்ற இரு குழு குழுக்களை குறிக்கிறது. எனவே இதுகாரும் விளக்கியவாறு ஜெகதாப் கல்வெட்டில் பெரும்பள்ளி என்ற சொல்லினை அடுத்து புத்த தம்மமாக என்ற பெயர் வருவதாலும், கல்வெட்டின் முன்பகுதியில் காட்டப்பட்டுள்ள பட்டுள்ள இரு சின்னங்களும் பௌத்தத்தின் தர்ம சக்கரம் மற்றும் ஸ்தூபத்தை குறிப்பதாலும், இதே சின்னங்கள் கனிக்கிழுப்பை புத்தர் சிலைக்கு எதிரே நடப்பட்டுள்ள தூணிலும் காணப்படுவது, பட்டு புத்தர் சிலைக்கு பின்புறம் ஸ்தூப சின்னம் காணப்படுவது மற்றும் கீழ்குறிச்சி பௌத்த பள்ளி கல்வெட்டிலும் காணப்படுவதாலும், கல்வெட்டு குறிப்பிடும் கடைக்கோட்டூரில் இரண்டு புத்தர் சிலைகள் கிடைத்திருப்பதாலும், இறுதியாக கடகத்தூர் சிவன் கோயிலுக்கு வழங்கப்பட்ட தான கல்வெட்டில் புத்த தம்மம் உட்பட என வருவதாலும், ஜெகதாப் கல்வெட்டு குறிப்பிடும் கடைக்கோட்டூர் நாற்பத்தி நாட்டு நானாதேசி சித்திர சித்திரமேழி பெரும்பள்ளி என்பது பௌத்த பள்ளியே என்பதும், இது தருமபுரி மாவட்டம் கடகத்தூரில் இருந்துள்ளது என்பதும், பௌத்தம் தொடர்பான தானத்தை குறிக்க ஸ்தூப குறியீட்டு வடிவம் பயன்படுத்தப்பட்டிருப்பதும் தமிழக பௌத்த சமயத்தின் வரலாற்றுக்கு புதிய வரவாக அமைகின்றன. எட்டாம் நூற்றாண்டு முதலே இப்பகுதியில் பௌத்தம் இருப்பதை கிருஷ்ணகிரி மலை ஸ்ரீ புருஷனின் பழங்கன்னட கல்வெட்டின் வாயிலாக அறிகிறோம். மேலும் பதிமூணாம் நூற்றாண்டில் ஜெகதாப், மருதேரி மற்றும் கடகத்தூர் ஆகிய பகுதிகளில் பௌத்தம் பரவி இருந்ததை அறிகிறோம். இவை யாவும் தமிழக பௌத்த வரலாற்றுக்கு புதிய செய்திகளாகும். நன்றி.
ஆ, நன்றி. இந்த ஜெகதாப் பௌத்த இந்த கண்டுபிடிப்பு மிக அருமையான கண்டுபிடிப்பு ஆக்சுவலாக. இப்போ ஏன்னா அது அடுத்து வந்து இவர் கோவிந்தராஜ சார் ரொம்ப அருமையாக அதை அந்த ஸ்தூபியை வந்து கம்பேர் பண்ணி வெவ்வேறு இடங்களில் எப்படி அது ஸ்தூபி தான் அப்படின்னு நிரூபிக்கிறதுக்கு அது மேலே குறிச்சி மற்ற இடங்கள்ல இருக்கிற இந்த தடயங்களையும் ஆய்வு செய்து அது ஒரு க அருமையாக ஒரு ஒரு ஆய்வு செய்து அது எப்படி வந்து இது ஸ்தூபி அப்படின்னு நிரூபிக்கிறதுக்காக அவர் நிறையா அதை பண்ணியிருக்கிறாரு. ரொம்ப அருமையான விஷயம். அடுத்து வந்து மர்ச்சன்ட் கம்யூனிட்டிஸ், அது ஆக்சுவலாக நம்ம நிறைய பார்த்துருக்கோம். மர்ச்சன்ட் கம்யூனிட்டிஸ் தான் புத்திசம், ஜெயினிசம் புத்திசம் ரெண்டுமே வளர்க்குறாங்க. ஸோ அது எப்படி அவங்களோட அசோசியேட் ஆகிருக்குது அப்படின்றது ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறீங்க. இது என்னுடைய சின்ன ஒரு என்னுடைய அனுபவம் இந்த பௌத்தத்தை பற்றி. ரெண்டாயிரம் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு ஆண்டுக்கு முன்னாடி டெல்லியில் ஒரு பெரிய இன்டர்நேஷ்னல் புத்திஸ்ட் கான்ஃபரன்ஸ் நடந்தது. அதில் நான் பௌத்திசம் புத்திசம் இன் தமிழ்நாடு அப்படின்னு ஒரு பேப்பர் ப்ரெசென்ட் பண்ணேன். பெரிய பெரிய ஸ்காலர்ஸு அவங்க எல்லாம் பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயோ, தமிழ்நாட்டில் எங்கேயா புத்திசம் இருக்குது, நீ வேற புத்திசம் புத்திசம்னு இருக்கிற அப்படின்னு ஏதோ காவிரிப்பட்டில் சின்ன எஸ்கர்ஷன் பண்ணியிருக்காங்க போல இருக்குது. அப்புறம் வந்து கா நாகப்பட்டினம் ஏதோ புத்திசம் ஸ்தூபாஸ் ஏதாவது ஜெயின ஏதாவது புத்திஸ்ட் பிரான்சஸ் கிடச்சிருக்குது. அது தவிர புத்திசம் எங்கே இருக்குது தமிழ்நாட்டில் அப்படின்னு எல்லாருமே ஒரு கேலி கூத்தாக பேச ஆரம்பித்தாங்க.
அது ஒரு சேலஞ்சாக எடுத்துகிட்டு நான் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற புத்திஸ்ட் சைட்ஸ் எல்லாமே டிஜிட்டல் டாக்குமெண்ட் பண்ணேன். குறிப்பாக வந்து ஜம்புலிங்கம் அவருடைய ஆய்வுகள், டாக்டர் ராஜா முகமதோட அவருடைய கண்டுபிடிப்புகள், இன்னும் பல அறிஞரோட கண்டுபிடி கண்டுபிடிப்புகள்லாம் டிஜிட்டல் பண்ணி கிட்டத்தட்ட நூற்றி பத்து சைட்டு தமிழ்நாட்டில் புத்திஸ்ட் சைட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து யுனைடெட் நேஷன் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த வகையில் இது வந்து ஒரு புதிய ஒரு இது கண்டுபிடிப்புகள். ஆக்சுவலாக பௌத்த மதம் வந்து தமிழகத்து இல்லை அப்படின்றத தெளிவுபடுத்துறதுக்காக இது ஒரு புதிய முயற்சி. குறிப்பாக நீங்கள் கடகத்தூர் சொன்னீங்க. கடகத்தூர் வந்து ஏற்கனவே தெரியும். கடகத்தூர் அருகாமையில் கண்டிப்பாக இது வந்து ஒரு புத்த பௌத்த மதத்தை சார்ந்த ஒரு தடயமாக தான் இருக்க முடியும். என்ன கண்டிப்பாக இதை நம்ம மேலே கொண்டு போவோம் அகழ்வாய்வுக்காக. நன்றி, வணக்கம்.